அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம வாழ்க்கையை தலைகீழாக புரட்டி போடக்கூடிய இந்த ஒரு எளிமையான இரண்டு வார்த்தையை தினமும் காலையில எழுந்ததும் சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிச்சு பாருங்க. கண்டிப்பாக அந்த நாள்ல இருக்கிற எல்லா தடைப்பட்டு இருக்கிற விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாகவே நீங்க நினைத்தது எல்லாமே நிச்சயமாக கைகூடும். சரிங்க, அதை பத்தின முழு தகவலை தான் நம்ம இப்போ இந்த பதிவுல பார்க்க இருக்கிறோம். இப்பதான் நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்றீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ள போகலாம். நம்ம வாழ்க்கையில தொடர்ந்து ஏதாவது ஒரு விஷயங்கள் தடைப்பட்டு கொண்டு இருக்கும், இல்லைன்னா நம்ம நினைக்கிற விஷயங்கள் எதுவுமே நமக்கு வந்து நடக்காம இருக்கும். இந்த மாதிரிலாம் இருக்கும்போது கண்டிப்பாக வந்து நம்ம என்ன செய்யணும், சில வழிபாடுகளை செய்யும்போது, சில விஷயங்களை நம்ம செய்யும்போது கண்டிப்பாக நமக்கே ஒரு சேஞ்சஸ் வந்து நிச்சயமாக கிடைக்கும். சரிங்க, இப்போ அப்படி பார்க்கும்போது தினமும் காலையில எழுந்ததும் இந்த எளிமையான இரண்டு வார்த்தையை சொல்லிட்டு அந்த நாளை ஆரம்பிங்க. கண்டிப்பாக உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா விஷயங்களும், எல்லா சந்தோஷங்களும், எல்லா வெற்றிகளும் உங்களை நிச்சயமாக தேடி வரும். அது என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துடலாம். ஓம் சரவண பவ. முருகப்பெருமானை மனதார நினைத்து இந்த ஆறெழுத்து மந்திரத்தை தினமும் காலையில எழுந்ததும் சொல்லிட்டு ஆரம்பிங்க. கண்டிப்பாக அந்த நாள்ல இருக்கிற எல்லா தடைகளும் நிச்சயமாக விலகும். நீங்க நினைக்கிற விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக நிறைவேறும். அப்போ முருகப்பெருமானை நம்ம தொடர்ந்து வழிபாடு செஞ்சு வர நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா விதமான குறைகளும் நிச்சயமாக நீங்கும். நம்ம வாழ்க்கையில நிறைய தடைகள் இருக்கும். அந்த தடைகளையும் தாண்டும் போதுதான் நமக்கு அந்த வெற்றி கிடைக்கும்.